எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி நம்ம சினிமா நியூஸில் சமீபத்தில் தேட்டரிக்கலாக வெளியான படைத்தலைவன் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்கே சுதீஷ் இவருடைய கேப்டன் சினி கிரியேஷன்ஸ் இவர் தான் இந்த படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ரைட் வாங்கி கிட்டத்தட்ட 600க்கு தேட்டருக்கு நிகராக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் போன சில வீடியோக்களில் ஒரு சில பெயர் குழப்பத்தில் தவறான தகவல் சொல்லிட்டேன். Matthew அவர் தான் வந்துட்டு இந்த படத்துக்கு சண்டை பயிற்சி கொடுத்துருக்கிறாரு. எப்படி ராக்கி ராஜேஷ்க்கு இந்த Vijayakanth பொருத்தமாக அமைஞ்ச மாதிரி, Vijayakanth க்கு ராக்கி ராஜேஷ் பொருத்தமாக அமைஞ்ச மாதிரி Matthew வந்து பார்த்திங்கன்னா இதில் களை கட்டியிருக்கிறார். நிச்சயமாக Matthewக்கு அந்த பொறுப்பு என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும். யாருடைய பிள்ளைக்கு நம்ம யாருடைய வாரிசுக்கு நம்ம சண்டை கற்றுக் கொடுக்குறோம், அதனால் அந்த ஒரு எண்ணத்தோடு அவருக்கு சண்டை பண்ணியிருப்பார் போல். பட் கட் ஷாட்டு தான் எடிட்டிங் இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு படத்துக்கு நமக்கு பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்ல. இருந்தாலுமே அவருடைய உழைப்பு நல்லாவே தெரியுது. ஸோ இப்போ சொல்ல வந்த விஷயம் அது கிடையாது. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு ஏற்கனவே நம்ம சில சேனல்களில் பேசிட்டோம். என்னையை பொறுத்த வரைக்கும் 500 தேட்டருங்கும் போது இந்த 2-3 நாள் கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 15லேருந்து 20 கோடி, அட்லீஸ்ட் ஒரு 10லேருந்து ஒரு 15 கோடி ரூபாயாச்சும் கண்டிப்பாக வசூல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த படத்துடைய அஃபிஷியல் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒன்று சுதீஷ் சொல்லணும், இல்லை இந்த படத்தை சேர்ந்த மற்ற பொறுப்பில் இருக்க யாராவது சொல்லணும், ஒன்று இந்த ஹீரோ சொல்லணும். அவர் வாய் திறக்க போகிறது கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் இந்த படத்துடைய தேட்ரிக்கல் ரைட்ஸ் வாங்கின சுதீஷ் அவர் தான் சொல்லணும். ஸோ அவர் இன்னும் சொல்லலை. அநேகமாக நம்ம எல்லாத்தையும் கெஸ் பண்ணி பார்த்தோம்னா 3 நாள் படம் ஓடி இருக்குது, இன்றைக்கி 4வது நாள். ஸோ இந்த 3 நாள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலுமே மினிமம் ஒரு 10லேருந்து 15 கோடி ரூபாய் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது சண்முகனுக்கு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனாக இருக்கும். அவருடைய லைஃப் கரியரில் இது ஒரு பெரிய டிஜிட்டாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இல்லை அஃபிஷியலாகவே இந்த நேரத்தில் யாரோ சொல்லிட்டாங்களா, நீங்கள் ஏதோ அந்த சம்மந்தமான கருத்துக்கள் உங்களுக்கு ஏதோ படிச்சிங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் ஒரு முறை சொல்லுங்கள். அடுத்து SanmugaPandian நடித்து வெளியே வர்ற இருக்கிற படம் கொம்பு சிவி. இந்த படத்துலையாவது கொஞ்சம் இது வரைக்கும் ஏதோ உங்களுக்கு பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா, ஏன்னா இன்றைக்கி விருந்தெல்லாம் போட்டுட்டார், பிரியாணிலாம் வாங்கி ஷூட்டிங் முடிஞ்சுன்னு விருந்து போட்டாங்க. இருந்தாலும் ஒரு சில காட்சிகள் வந்து எடுக்க முடியாது இருக்கும். ஸோ அந்த காட்சியிலையாவது கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு நடிப்பு இன்னும் கொஞ்சம் வரணும் அப்பா மாதிரி. நான் முதல்ல ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சு தமிழ் திரை உலகில் கதறி அழக்கூடிய ஒரு நடிகர் வந்து பார்த்திங்கன்னா அது Vijayakanth, சத்யராஜ் இவங்கள மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கமலஹாசன், சிவாஜியை கூட நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுடைய அந்த அழுகை சீனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். அதேமாதிரி நடன காட்சி டான்ஸும் சரி, எனக்கு தெரிஞ்சு கமலஹாசன், அதுக்கப்புறம் பிரபுதேவா, விஜய் இவங்களையெல்லாம் ஒப்பிட்டு எல்லாருமே பேசுவாங்க. ஆனால் Vijayakanth வந்து பார்த்திங்கன்னா டான்ஸில் எப்பயும் நம்பர் 1 அப்படிங்கிறது உங்களுக்கு சில பாடல்களை பார்த்தாலே தெரியும். ஸோ இதை பற்றி பேசினா இன்னும் நிறைய பேசிட்டே இருக்கலாம். ஸோ வசூல் நிலவரத்தை தான் நம்ம சொல்ல வந்தோம். வசூல் வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 15 கோடி ரூபாய் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கூடிய விரைவில் அவங்க டிஸ்ட்ரிபியூட் சைடும் சரி, இல்லை தயாரிப்பாளர் சைடும் சரி, இதை அறிவிப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.